ஒரு ஊருக்கு புத்தர் செல்கிறார். அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாம் அவர் வரவேற்கிறார்கள். பிறகு, நீங்கள் இந்த வழியாக செல்ல வேண்டாம், அங்கு ஒரு கொடியவன் இருக்கிறான், அந்த கொடியவனால் உங்களுக்கு துன்பம் ஏற்படும், அதனால் நீங்கள் மாற்று வழியிலே செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அவர் சொன்னார், கொடியவன் என்று யாரும் உலகத்தில் பிறப்பதில்லையே, அந்த கொடியவனை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி புறப்படுகிறார். புறப்பட்ட போது அந்த கொடியவன் எதிரே வந்தான். ஒரு காரணமும் இல்லாமல் புத்தரை கடுமையான வார்த்தைகள் திட்டினான், குரோதமான வார்த்தைகள் செய்தான், கொன்று விடுவேன் என்றெல்லாம் சொன்னான். அமைதியாக புத்தர் கேட்டுக்கொண்டே இருந்தார். அவன் சலித்து போய் என்ன செய்தான், சலிப்போடு போய்விட்டான். இதை வெகு தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த மக்கள் அருகிலே வந்து கேட்டார்கள், அவன் அவ்வளவு தூரம் உங்களை கடுமையாக திட்டிய போதும் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே, ஏன்? அதற்கு புத்தர் சொன்னார், நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார். அப்படி என்றால், இதோ நீங்கள் இந்த பழங்களை எல்லாம் எனக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள், உணவுப் பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நான் இவற்றை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் திருப்பி எடுத்துக்கொண்டு செல்வோம். அதேதான் அவன் எனக்கு கொடுத்த அந்த சொற்களை எல்லாம், தீய சொற்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, திரும்ப அவனிடத்திலே சென்றது. அத்தனை பேரும் வியந்து போனார்கள். அது மட்டுமில்லை, அவர் சொன்ன அந்த சொற்களிலே இருந்த அகிம்சைதான் பிற்காலத்தில் காந்தியடிகளை ஏற்றுக்கொள்ள வைத்தது. உலகத்தார் இன்றைக்கும் நோபல் பரிசு அமைதிக்காக தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த அமைதியை உருவாக்கி காட்டிய பெருமை புத்தருக்கு உண்டு. புத்தருடைய போதனைகளை தமிழில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பௌத்த நூல்களாகிய குண்டலகேசி, மணிமேகலை போன்ற பௌத்த காப்பியங்களை படித்து பாருங்கள். அவற்றில் அரிய கருத்துக்களை மிக அருமையாக சொல்லியிருப்பார்கள்.